Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த இரண்டு பொருளால் உங்கள் கைகளை கழுவினால் போதும், ஆணோ பெண்ணோ கை நிறைய காசு பணம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பரிகாரம் எதற்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கைகளில் பணமே தங்காது. நம்ம நிறைய சம்பாதிச்சாலுமே அந்த பணம் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அதே மாதிரி தான் வீட்டில் குடும்ப தலைவிகள் கையில் பணம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு பொருள் எடுக்கலாம், நகை எடுத்து வைக்கலாம், வேறு எதுக்காவது அவங்க வச்சுருப்பாங்க. ஆனால் அது வேறு வழியில் அது வந்து செலவாயிரும், அவங்களுக்கு யூஸ் ஆகாது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த வீட்டில் குடும்ப தலைவியும் சரி தலைவனும் சரி இந்த இரண்டு பொருட்களை வச்சு நீங்கள் தினம்தோறும் உங்கள் கைகளில் கழுவினாலே போதும். அது ஒரு எளிமையான பரிகாரம், ஒரு இரண்டு நிமிடம்தான் ஆகும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் தான். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் கைகள் அதிர்ஷ்டம் நிறைந்த கைகளாகும். அந்த மகாலட்சுமி தாய் வந்து உங்கள் கைகளில் வாசம் செய்வாள். எப்பொழுதும் உங்கள் கைகளில் பணம் வந்து கொண்டே இருக்கும், எந்த ஒரு தங்கு தடைகளும் இல்லாமல். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். எல்லாருக்குமே நம்ம கைகளில் கட்டுக்கட்டாக பணம் வந்து சேரணும், நம்ம வீட்டு பீரோவில் பணமும் நகையும் நிரம்பி வழியணும், நம்ம எந்த ஒரு செலவுக்கும் அடுத்தவங்களை எதிர்பார்க்காம கடன் வாங்காமல் நம்ம வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வரவுக்கும் செலவுக்குமே சரியாக இருக்குது. ஓடி ஓடி உழைச்சி ஒரு பைசா நம்மக்கிட்ட மிச்சம் இருக்காது. நம்ம என்னதான் கொஞ்சமாவது சேமிப்பு சேமித்து வைப்போம் அப்படின்னு எடுத்து வச்சாலும் ஏதாவது ஒரு வீண் செலவு அதற்காக வந்துவிடும். இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் நடந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் வந்து யார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பாதிப்பவர்கள் செய்யலாம். வீட்டில் எத்தனை பேர் வேலைக்கு போய் நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறீங்களோ நீங்கள் எல்லாருமே இதை வந்து செய்யுங்க. அதே போல் வீட்டில் குடும்பத்தை நிர்வகிப்பவர்களும் இதை வந்து செய்யலாம். அந்த குடும்ப தலைவிகள், காசு பணம் வரவு செலவு பார்ப்பவங்க, வியாபாரம் செய்பவர்கள் எல்லாருமே இதை தினம்தோறும் செஞ்சுட்டு வாங்க. அந்த மகாலட்சுமி உங்கள் கைகளில் வாசம் செய்து உங்கள் கைகளில் அல்ல அல்ல குறையாத பணமும் நகையும் வந்து சேரும். உங்கள் கைகளில் தினந்தோறும் அந்த பணத்தை எண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த கைகளாக உங்கள் கைகள் வந்து மாறும். இதற்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டே இரண்டு பொருட்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பட்டை தூளும் கல்லுப்பும் தான். எல்லோருமே வந்து கல்லுப்பு வச்சுருப்போம். இந்த பட்டை தூள் இல்லைன்னா என்ன செய்கிறது அப்படின்னு கேட்பீங்க. வீட்டில் அந்த சுருள் பட்டை, அந்த மரப்பட்டை மாதிரி இருக்கிறத பயன்படுத்தாதீங்க. சுருள் சுருளாக இருக்கக்கூடிய பட்டையை எடுத்து உடச்சி போட்டு மிக்சியில் பவுடராக்கி வச்சுக்கிறோங்க. இதுவே போதும். அது கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கைகள் தான் கழுவ போகிறோம். அதனால் அந்த பட்டைத்தூள் வந்து இல்லைன்னா நீங்கள் நினைக்காதீங்க. அந்த பட்டையெல்லாம் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா தான் இருக்கும். ஒரு ரெண்டு பாக்கெட்டை வாங்கி நீங்கள் அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிறோங்க. தினம்தோறும் இதை வந்து செய்யுங்க. ரொம்பலாம் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டாம். ஒரு கா ஸ்பூனு பட்டைத்தூள், அதே கால் ஸ்பூன் அந்த கல்லுப்பு, இதில் இரண்டையுமே எடுத்து உங்கள் உள்ளங்கைகளில் வைத்து கொண்டு இரண்டு கைகள்லையும் நன்றாக தேய்க்க வேண்டும். கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ட்ராப்பு வந்து தண்ணீர் வந்து எடுத்துக்கிறோங்க. தண்ணீர் எடுத்துட்டு சிங்கில் போய் நின்றுட்டு இதை வந்து நீங்கள் செய்யுங்க. இதை வந்து வேறு எங்கேயும் செய்யலாம் அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஷ் பேஷனோ அந்த சிங்கோ அங்கே போய் நின்று இந்த கால் கால் ஸ்பூன் கல்லுப்பு அந்த பட்டைத்தூளை வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு அந்த கொஞ்சமாக தண்ணி கைகளில் வச்சுக்கிட்டு நல்லா தேய்ங்க. உள்ளங்கையில் நல்லா தேய்ச்சிட்டு பின் கைகள்லையுமே நல்லா தேய்ங்க. இந்த மாதிரி தேய்க்கும் பொழுது எனது கைகள் அதிர்ஷ்டம் நிறைந்த கைகளாக மாற வேண்டும், எனது கைகளில் பணம் வந்து குவிய வேண்டும், எனது கைகளில் வந்து எப்பொழுதும் அந்த நகையும் பணமும் வந்து பெருகி கொண்டே போக வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டே அதை வந்து செய்யுங்க. இந்த இரண்டு பொருட்களுமே பார்த்திங்கன்னா லட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள். அந்த கல்லுப்பும் சரி அந்த பட்டையும் சரி. இதை வந்து நீங்கள் டக்குன்னு தேய்ச்சி அப்படியே கழுவிடாதீங்க. ஒரு ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் நன்றாக நீங்கள் வந்து உங்கள் கைகளில் அந்த அந்த தண்ணீர் தொட்டுக்கிட்டு நல்லா தேய்ச்சிக்கிட்டே இருங்க. தேய்ச்சி தேய்க்கும் பொழுது நம்ம சொன்னதையும் சொல்லிகிட்டே தேய்ங்க. இரண்டு நிமிடம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் அந்த சிங்க்லேயே உங்கள் கைகளில் நன்றாக டேப்பை திறந்துவிட்டு கழுவிடுங்க. இவ்வளோ தான் அந்த பரிகாரம். இதை வந்து காலையில் நீங்கள் செஞ்சாலும் சரி, மாலையில் செஞ்சாலும் சரி, அல்லது எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் செய்தால் போதும். தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் செஞ்சு பாருங்க, நீங்களே நம்ப மாட்டீங்க. இந்த அந்த அளவுக்கு இந்த இரண்டு பொருட்களும் உங்கள் வாழ்க்கையில் மேஜிக்கை நிகழ்த்தும். உங்கள் கைகளில் பணம் சரளமாக வர ஆரம்பிக்கும். உங்கள் கைகள் அதிர்ஷ்டம் நிறைந்த கைகளாக மாறும். பணமும் நகையும் உங்கள் கைகளில் வந்து குவியும். பணத்தை வந்து எண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அது வந்து நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பணத்தை ஈர்த்து கொடுப்பதில் இந்த இரண்டு பொருட்களும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த லக்ஷ்மி தேவி உங்கள் கைகளில் நிரந்தரமாக வாசம் செய்வாள். நம்ம கைகளில் லக்ஷ்மி தேவி வந்துட்டால் அடுத்து என்ன நடக்கும்? நம்மக்கிட்ட பணம் வந்து சேர ஆரம்பிக்கும். இது வந்து ஆயிரக்கணக்கில் நம்ம செலவு பண்ணி செய்கிற பரிகாரம் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டு பொருட்களை வச்சு நீங்கள் ஒரு ரெண்டு நிமிடம் செலவழித்தாலே போதும். நம்ம கைகளில் வந்து பணம் சேரணும், பணம் தங்கணும், வர்ற பணம் வீண் விரயமாக செலவாகாமல் இருக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு ஒருத்தர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்த மாற்றி ஒருத்தர் அதுக்கு செலவாகிக்கிட்டு இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த வீண் விரய செலவு ஆகணும் அப்படின்றது இருக்கும். நம்ம கைகளில் வந்து பணம் தங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நீங்களாம் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பணம் உங்களை விட்டு போகாது, உங்கள் கைகளை விட்டு போகாது. பணத்தை எடுத்து நீங்கள் செலவு பண்ணுறது வந்து குறையும். பணம் வந்து வரவு வந்து அதிகரிக்கும், பணப்பெருக்கம் வந்து அதிகரிக்கும். நிச்சயமாக இது ஒரு அற்புதமான ஒரு எளிமையான பரிகாரம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வியூவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. Thank you.